கும்பமேளால நூறு கோடி பேர்ல முப்பது பேர் செத்து போனதுக்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இதுக்கு மத்திய அரசு பொறுப்பேற்றுக்கணும், அந்த மாநில முதல்வர் பதவி விலகணும் அப்படின்னாங்க. என் ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நான் பதவி விலகுறேன்னு எழுதி கொடுப்பாரா ஸ்டாலின் அவர்கள்? அப்பாவி பொதுமக்கள் உயிர் போயிருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். அப்போ நீங்க அடுத்தவங்களை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு? இங்க திமுக அப்படின்ற ஒரு கட்சி தனக்கு எதிராக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான்னா அவனோட குறவலையை நெசிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்றது வரலாறுல தெரியும். எதற்காக இன்னைக்கு அரசு இயந்திரத்தையே திமுகவுக்கு சார்பா செயல்படுற மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க? பாஜகவை கை நீட்டி கேள்வி கேட்க என்ன உங்களுக்கு அதிகாரம் இருக்கு? அதை தான் நாங்க கேட்கிறோம். ஆர் எஸ் எஸ்க்கு நூறு வருஷமா இருக்கிற ஒரு இயக்கத்துக்கு வந்து காயின் வெளியிடக்கூடாது, இவங்க அப்பாவுக்கு காயின் வெளியிட்டா சந்தோஷமா இருக்குமா அவருக்கு? இப்ப பச்சோந்தி போல உங்க அப்பாவுக்கு ஒரு நாணயம் வெளியிடுனா ஒரு விஷம், அதே இவங்களுக்கு ஒரு விஷமா? ஆர் எஸ் எஸ் பத்தி பேச உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? நீங்க என்ன சமூக நீதியை பத்தி பேசுறீங்க? ஆர் எஸ் எஸ்ல எங்க வேணா போய் பாருங்க, உன் ஜாதி என்னன்னு அங்க யாருக்குமே தெரியாது, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்குல வந்து நீங்க நீங்களும் ஆதரவு கொடுக்குறீங்களா? ராஜீவ்காந்தியை கொன்னது கரெக்ட் தான் நீங்க சொல்றீங்களா? திருமாவளவன் அவர்கள் வந்து கட்சியே வந்து பேருக்கு வச்சிருக்காரு விசிகான்னு. செந்தில் பாலாஜி அவர்கள் இவர் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு Vijay பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, Tamilnadu முழுக்க பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. அநியாயமா நாற்பத்தோரு உயிர் வந்து போகுது அப்படின்னா உங்களோட அரசியல் ஆடுகளத்துக்கு வந்து மக்களை அநியாயமா பலி கொடுக்கறத வந்து பாத்துட்டு உட்காந்துருப்பாரு அவர் பிரதமர்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிரணி சமூக ஊடக அமைப்பாளரான சுமதி மேகவர்ணம் மேம் தான். மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இவ்வளோ நாள் ஸ்டாலின் அவர்கள் வந்து கரூர் விஷயத்தில் ரொம்ப சூப்பராக செயல்பட்டுட்டு இப்போ ராமநாதபுரம் போய் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு மேம். அதாவது இந்த குழு அமைச்சிங்களே பாஜகவினர் எதுக்காக வந்து மணிப்பூர் விஷயமாகட்டும், அதே மாதிரி குஜராத்தில் நடந்த பிரச்சனைகளாகட்டும், ஏன் கும்பமேளாவிலே நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அங்கெல்லாம் குழு அமைக்காம கரூரில் மட்டும் ஏன் நீங்கள் குழு அமைச்சு பண்ணுறீங்க, இதுலேயுமே அரசியல் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு மேம்.
அதாவது கும்பமேளால நடந்ததோ குஜராத்ல நடந்ததோ இல்ல இங்க மணிப்பூர்ல நடந்ததோ வந்து ஒரு அரசியல் கட்சி கூட்டம் கிடையாது. நீங்க India விலேயே சரி, அரசியல் கட்சி கூட்டத்துக்காக ஒரு ஒரு கட்சி தலைவர் ஒரு கூட்டம் போடுறாங்க, அதுக்காக கூடின மக்கள் அப்பாவி பொதுமக்கள்ல இருந்து குழந்தைகள் இத்தனை பேரு, கர்ப்பிணி பெண்கள்ல இருந்து பெண்கள் இத்தனை பேர் வந்து இறந்து போறாங்க. அதுவும் நாற்பத்தி ஒரு பேர் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. இது இங்க வந்து கவர்மெண்டோட நிர்வாக திறமை அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமா தெரியுது. காவல்துறை வந்து செயலிழந்திருக்கு, உளவுத்துறையோட ஃபெயிலியர், இது எல்லாமே தெரியுது. இப்போ நீங்க என்ன கேக்குறீங்க, கும்பமேளால கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் கலந்துக்கிட்டான். நூறு கோடி பேர்ல முப்பது பேர் செத்து போனதுக்கு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? ஆஹா ஐயோ இதுக்கு மத்திய அரசு பொறுப்பேற்றுக்கணும், அந்த மாநில முதல்வர் பதவி விலகணும் அப்படின்னாங்க. அப்ப இவர் இதுக்கு பொறுப்பேற்றுட்டு பதவி விலகுறேன், நான் தலை குனிகிறேன், வெக்கி தலை குனிகிறேன், என் ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, நான் பதவி விலகுறேன்னு எழுதி கொடுப்பாரா ஸ்டாலின் அவர்கள்? இவங்க எதிர்கட்சிக்கு ஏதாவது ஒண்ணுனா எப்படி பேசுவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா எப்படி டான்ஸ் ஆடுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து இவங்க என்ன சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள், பாஜக வந்து ஒரு ஒட்டுண்ணியை போல செயல்படுது, யாருடா எப்படா எங்கடா நடக்கும் அப்படியே அவங்கள உறிஞ்சு ஒட்டுண்ணி போல செயல்படலான்றாங்க. இதை சொல்றதை வந்து இவர் கண்ணாடியை பார்த்து அந்த குரங்கு பொம்மை என்ன வேலை அப்படின்னா அது கண்ணாடிங்க அப்படிங்கிற மாதிரி இது திமுகவை பத்தி அவரே சொல்லிக்கிறாரு. ஏன்னா இந்த திமுகவோட வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா கூட இருக்கிறவங்கள கம்ப்ளீட்டா உறிஞ்சு அவங்கள பேரலைஸ் ஆக்கி இவங்களை விட்டா வேற யாருமே இல்லைங்கிற மாதிரி ஆக்கிறவங்க. இந்த Congress னு ஒரு தேசிய கட்சி, அது வந்து கிங் மேக்கரா இருந்தாரு காமராஜர் ஐயா அவர்கள். இந்த India வுக்கே யார் வந்து தலைமை தாங்கணுங்கிறத Tamilnadu ல இருந்து ஒரு தமிழன் முடிவு பண்ணாங்க. ஆனா எப்ப இந்த திமுக கூட்டம் மேல வந்துச்சோ காமராஜர் அவர்களை ஒண்ணு இல்லாம ஆக்கி அதுக்கப்புறம் Congress ஏ இன்னைக்கு எப்படி இருக்கு, ஒரு தேசிய கட்சி மாதிரியா இருக்குது. ஐயா சாமி அம்மா சாமின்ற மாதிரி திமுகவுக்கு கும்பிடு போட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக கூட இருக்க மித்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் பாத்தீங்களா, கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இருக்கு, விசிகா எப்படி இருக்கு, எல்லாருமே பேருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு கட்சி வச்சிருப்பாங்க. ஆனா எல்லாருமே திமுகவோட ஊப்பிக்கிற போல தான் செயல்படுறாங்க. அப்போ நீங்க அடுத்தவங்களை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு? யாரு ஒட்டுண்ணி போல தன் கூட இருக்கிறவங்கள ரத்தத்தை உறிஞ்சு அவங்கள பேரலைஸ் ஆக்கி எல்லாம் வச்சுட்டு இருக்காங்கிறது தமிழக மக்களுக்கே தெரியும். பாஜகவுக்கு அதுக்கான அவசியம் எதுவுமே கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அப்பாவி பொதுமக்கள் உயிர் போயிருக்கு, அதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். அப்படிலாம் ஜஸ்ட் லைக் that வந்து உங்க மாவட்டத்துல ஒரு மாநிலத்துல வந்து நாற்பத்தோரு உயிர்கள் போகுது அப்படின்னா எதுவுமே கேட்காம இருந்தா அப்ப மத்திய அரசு எதுக்கு இருக்காங்க? அப்புறம் அதுக்கு சொல்வீங்கல்ல, பாருங்க மத்திய அரசு என்ன பண்ணுது, Modi அவர்கள் என்ன பண்றாரு, கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு குழு அனுப்புறாங்க, அங்க விசாரிக்கிறாங்க, அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. அப்ப அங்க அவர் இது பண்ணா அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரோ அங்க இருக்கிற எஸ்பியோ அவங்கள பாக்குறதுக்கு இது பண்ணல, பர்மிஷன் கொடுக்கல, டைம் கொடுக்கல. இப்ப அவங்க அதையும் கொஸ்டின் பண்ணிருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் ஸ்டாலின் அவர்கள் தான் குதிப்பாரு, நாங்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள், நாங்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள், உங்களை மாதிரி நியமிக்கப்பட்டவர்களா அப்படின்னு. எம்பிக்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள் தானே, மக்கள் தேர்ந்தெடுத்தவங்க தானே. அப்ப அந்த எம்பிக்களை நீங்க அவமானப்படுத்துறீங்கன்னா அத்தனை லட்சம் மக்களையும் நீங்க அவமானப்படுத்துறீங்கன்னு தானே அர்த்தம். எதற்காக நீங்க அந்த எம்பிக்கள் அங்கேருந்து வந்து அவங்களை வந்து நீங்க அவமானப்படுத்துறீங்க? எப்படி வந்து ஏன் வந்து பாக்குறதுக்கு நீங்க வந்து பர்மிஷன் கொடுக்கல? எந்த கலெக்டரோ இல்ல எஸ்பியோ வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் மேல இருந்து நீங்க கொடுக்குறீங்கன்றது தெரியும்ல, எப்படி நீங்க கொடுப்பீங்கன்றது தெரியும்ல, எப்படி இங்க இருக்கிற அதிகாரிகளையும் ஐஏஎஸ் ஆபீசர்களையும் ஐபிஎஸ் ஆபீசர்களையும் காவல்துறையும் நீங்க எப்படி கைக்குள்ள வச்சுட்டு இருக்கீங்க, எல்லாரும் எப்படி கதறிட்டு இருக்கிறாங்க, எங்கெங்க அங்கங்க வீடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, அங்கங்க ஆடியோ ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு, எல்லாரும் புலம்பிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க தமிழக மக்கள். அப்ப நீங்க யாரையுமே மதிக்க மாட்டீங்க, அரசு அதிகாரிகளை மதிக்க மாட்டீங்க, அவங்க படிச்ச ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு மரியாதை கிடையாது, ஒரு எம்பி ஆனாலும் மரியாதை கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி நடத்திக்கிட்டு பாஜக இருக்கிறவங்களை ஒட்டு நீன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத நாங்க முதல்வரை கேட்கிறோம்.
மேம், ஆனால் அதே மாதிரி அவருக்கு குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, Vijay வந்து தான் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்காக தான் பாஜகவும் அதிமுகவும் அவர் சப்போர்ட்டா பேசுறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படிலாம் எந்த அவசியமுமே கிடையாதுங்க. இங்க யாரா இருந்தாலும் உண்மையை பேசணும். இங்க திமுக அப்படின்ற ஒரு கட்சி தனக்கு எதிராக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான்னா அவனோட குறவலையை நெசிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்றது வரலாறுல தெரியும், சரியா? அப்போ ஒருத்தங்க கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் அவங்க ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க, அவங்க வந்து ஒரு பேபி மாதிரி. ஸோ அவங்களுக்கான ஜெஸ்டேஷன் பீரியட் கொடுக்கணும். இங்க ஜனநாயக நாட்டுல கட்சி ஆரம்பிக்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அவங்க அவங்களோட கருத்தை சொல்ல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இங்க நான் மட்டும்தான் கட்சி வச்சிருப்பேன், எவ்வளவு கேவலமா ஆட்சி நடந்தாலும் நீ எனக்கே தான் ஓட்டு போடணும்னா அதுக்கு பேர் ஜனநாயகமா? அது சர்வாதிகாரம். அப்படி உங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு மக்களுக்கு எதனா அவசியம் இருக்கா என்ன? அப்ப அப்படி ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிச்சு வராங்க அப்படின்னா அவங்கள நீங்க போயிட்டு அப்பட்டமா ஒரு குறுகலான இடத்த கொடுத்து நிறைய தெரியுது பிரச்சனைகள். அங்க வந்து கல்வீச்சு நடந்திருக்கு, செருப்பை வீசியிருக்கிறாங்க, கத்தி வச்சிருந்தாங்கன்னு நிறைய பேர் அந்த பாஜக எம்பிக்கள் குழுல ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க, கத்தி வச்சிருந்தாங்க, சட்டையை கிழிச்சிருக்காங்க, நிறைய பேர் கையில கத்தி வச்சிருந்தாங்கன்னு. எதற்கா இப்படிலாம் எப்படி நடக்கும்? கூட்டத்துல யார் கத்தி யார் எடுத்துட்டு வருவா? இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய விஷயங்கள், முன்னுக்கு புண் முரணான விஷயங்கள். தடியடி நடந்ததுன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க, அங்க கரண்ட் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குல்ல, நீங்க தானே பதில் சொல்லணும். அதே போல நீங்க என்ன பண்றீங்க, தனிநபர் ஆணையம்னு ஒண்ணு அமைச்சிட்டீங்க. அவசர அவசர அவசரமா தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது. தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டு டெய்லி ஒருத்தரை கூப்பிட்டு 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 பிரஸ் மீட் வைக்கிறீங்களே, என்ன கதை? ஏடிஜிபி ஒரு நாள் பேசுறாரு, அமுதா ஐஏஎஸ் மேடம் ஒரு நாள் பேசுறாங்க, செந்தில் பாலாஜி ஒரு ஸ்டாலின் அவர்களே பேசிட்டாரு, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுறாரு. எதுக்கு இவ்வளவு பேர் பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? நீங்க என்னென்ன சொல்லணுமோ உங்க கருத்தெல்லாம் போய் அங்க ஆணையம் அமைச்சிருக்கீங்கல்ல, அந்த மேடம் கிட்ட சொல்லுங்க, அவங்க அதை ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணுவாங்க. இங்க ஆணையம் அமைச்சிட்டு நீங்க இங்கெல்லாம் பேசி பேசி பேசினா நீங்க அப்ப என்ன பண்றீங்க? ஆணையம் வந்து இப்படிதான் செயல்படணும், ஆணையத்தோட போக்கு இப்படிதான் இருக்கணும் ரிப்போர்ட் அப்படின்னு நீங்க வந்து கைட் பண்றீங்களா? ஒரு ஆணையம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கப்போ நூறு பேர் நூறு கருத்தை நீங்க மீடியாவை கூப்பிட்டு பிரஸ் மீட் வச்சு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன, அப்புறம் எதுக்கு ஆணையம் அமைச்சீங்க? அப்ப நீங்க அந்த ஆணையத்தை அவமதிக்கிறீங்க தானே, அந்த நீதிபதியை நீங்க அவமதிக்கிறீங்க தானே? என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? அப்ப உங்களுக்கு தெரியாதா? புரோட்டோகால் தெரியாதா? அதே போல அமுதா ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எப்படி சிறப்பா செயல்படுவாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப ஒரு திறமையான ஒரு அதிகாரி, அவங்க எவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா செயல்படுவாங்க, ஹார்ட் ஒர்க்கர் அதெல்லாம் பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி அவங்க வந்து கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் வேதனைங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. எதற்காக இன்னைக்கு அரசு இயந்திரத்தையே திமுகவுக்கு சார்பா செயல்படுற மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க? அப்ப யார் வந்து இந்த தமிழகத்தையே நீங்க வந்து ஒரு ஒட்டுண்ணி போல உறிஞ்சுக்கிட்டு இருக்க திமுக பாஜகவை கை நீட்டி கேள்வி கேட்க என்ன உங்களுக்கு அதிகாரம் இருக்கு? அதை தான் நாங்க கேட்கிறோம்.
மேம். ஆனால் இப்போ ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா, அதில் வந்து நீங்கள் எப்படி வந்து காயினும் அதே மாதிரி ஸ்டாம்பெல்லாம் வெளியிடலாம் அப்படின்னு மாதிரி ரொம்ப விமர்சித்து பேசியிருக்காரு மேம்.
ஆர்எஸ்எஸ்க்கு நூறு வருஷமா இருக்கிற ஒரு இயக்கத்துக்கு வந்து காயின் வெளியிடக்கூடாது, இவங்க அப்பாவுக்கு காயின் வெளியிட்டா சந்தோஷமா இருக்குமா அவருக்கு? நீங்க போய் கூகுள்ல போயிட்டு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு போடுங்க, என்னன்னு வரும்? யார் பேர்ப்பா வரும்? சொல்லவே பயப்படுறீங்களா? கலைஞர் அவர்கள் பேர் தான் வரும், கருணாநிதி அவர்கள் பேர் தான் வரும். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அவரோட நாங்க ஏன்பா போடுறோம், பொதுமக்கள் போடுறாங்கப்பா.
அந்த அளவுக்கு நீங்கள் ஹேஷ்டேக் போட்டு வச்சிருக்கீங்க மேம்.
பொதுமக்களே, அதாவது உலகத்திலேயே யாரோட பிறந்த நாளுக்கும் அவங்கவுங்க பிறந்த நாள்னா அவங்கவுங்க பேர் போட்டா ஹேஷ்டேக் பிரபலமாகும். ஆனா ஐயாவோட பிறந்த நாளுக்கு மட்டும் அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் வந்து நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங் ஆகும். அப்போ அப்பேற்பட்ட வரலாற்று பாரம்பரியம் மிக்க ஐயாவுக்கு நீங்க காணை நாணயம் வெளியிடுறீங்க. அப்ப அந்த நாணயம் வெளியிட்டது யாரு? ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த பாரத பிரதமர் Modi அவர்கள். அதை யார் இங்க கூப்பிட்டு எல்லாம் பண்றீங்க? ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த ராஜ்நாத் சிங் அவர்கள். அந்த மேடையில உட்காந்து என்ன பேசுறீங்க? அப்பெல்லாம் ஒன்றிய அரசு குன்றிய அரசு இல்ல, அப்ப மட்டும் மத்திய அரசு அப்படிங்கிறீங்க. இப்ப பச்சோந்தி போல உங்க அப்பாவுக்கு ஒரு நாணயம் வெளியிடுனா ஒரு வேஷம், அதே இவங்களுக்கு ஒரு வேஷமா? ஆர்எஸ்எஸ் பத்தி பேச உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? நீங்க ஒரு போஸ்ட் போடணும்னா கூட இருநூறு ரூபா கொடுப்பியான்னு கேட்பீங்க. ஒரு மீட்டிங் வரணும்னா கூட கோட்டரு கோழி பிரியாணி கொடுப்பியா, எனக்கு போக வர வண்டியில ஏத்திட்டு போவியான்னு கேட்பீங்க. ஆர்எஸ்எஸ் காரங்க எப்படி தெரியுமா? மக்களுக்கு எங்க பிரச்சனைனாலும் எங்க பேரிடர்னாலும் எங்க கஷ்டம்னாலும் தான் வீட்டு சாப்பாடை டப்பால போட்டு எடுத்துக்கிட்டு தான் வீட்டு சைக்கிள்லயோ தான் பைக்லயோ தான் கை காசை போட்டு செலவு பண்ணி அங்க வந்து மக்களுக்கு என்ன வேணுமோ அந்த சேவையை செஞ்சுட்டு அதை நின்று போட்டோ கூட எடுத்து போஸ்ட் போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை விளம்பரம் கிடையாது. எந்த போட்டோவுக்கும் ஆர் எஸ் எஸ் காரங்க முன்னாடி வந்து நிக்க மாட்டாங்க. நான் தான் இந்த சேவையை செஞ்சேன்னு கூட சொல்லாம திரும்ப அந்த வண்டியில ஏறி கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறவங்க தான் ஆர் எஸ் எஸ் காரன். புரியுதா? நீங்க எங்க இருக்காங்க ஆர் எஸ் எஸ் காரங்களா உங்களால கெஸ் பண்ணவே முடியாது, யாருமே தெரியாது. அவங்க தங்களை வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி இங்க வந்து பதவி கிடையாது, அதிகாரம் கிடையாது. நான் தான் இந்த பதவி, மாநில பதவியில இருக்கேன், மாவட்ட பதவியில இருக்கேன், இந்த போட்டி அவங்க கிட்ட கிடையாது. நாளைக்கு நான் தான் கவுன்சிலரா வருவேன், எம்எல்ஏ வருவேன், எம்பியா வருவேன், இதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. அவங்களுக்கு தேவை இந்த தேசம். இந்த தேசம் நல்லா இருக்கணும், இந்த தேசத்துல இருக்க மக்கள் நல்லா இருக்கணும். அது யாரா வேணா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், மேல் ஜாதியா இருக்கலாம், கீழ் ஜாதியா இருக்கலாம், எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். இன்னைக்கு பேசுறாங்களே இந்த திமுக பெரிய சமூக நீதி சமூக நீதினு, ஆர் எஸ் எஸ் தவிர வேற எந்த இயக்கத்திலாலும் சமூக நீதி இருக்கான்றது தெரியுமா உங்களுக்கு? முதல்வர் அவர்கள் போயிட்டு ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு ஒரு பட்டியலின பெண்ணின் வீட்டுல போய் முதல்வர் சாப்பிட்டாரு. ஏன் பட்டியலின வீடுனா அவங்க அவங்களும் மனுஷங்க தானே, அவங்க என்ன வேற ஏதாவது கிரகத்துல இருந்து வந்தவங்களா? பட்டியலின சகோதரி வீட்டில் சாப்பிட்டார்னு போடுறீங்கன்னாவே உங்க மனசுல எவ்வளவு வக்கிரம் இருக்கு. ஆனா இங்க ஆர் எஸ் எஸ்ல எப்படி தெரியுமா, நீங்க பட்டியலின சகோதரனா இருக்கலாம், பிராமினா இருக்கலாம், நீங்க பெரிய இதா இருக்கலாம், மிகப்பெரிய பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், பிரதமரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அங்க தட்டு வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. நீங்க ஷாகா போனீங்கன்னா அந்த தட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு திருப்பி விளக்கி வச்சிடணும். இதுல ஓன் தட்டு ஏன் தட்டுன்னு பேர்லாம் எழுதி வச்சிருக்காது. நாளைக்கு Modi அவர்களே அங்க போனாலும் அந்த தட்டு யாரோ ஒரு பட்டியலின மக்கள் சாப்பிட்ட ஒரு தட்டா இருக்கலாம், அது யாரோ ஒரு ஏழையா இருக்கிறவன் சாப்பிட்ட தட்டா இருக்கலாம், யாரோவா இருக்கலாம், அவங்களோட தட்டு அங்க இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அவரும் தட்டை கழுவி வச்சுட்டு தான் வரணும், விளக்கி வச்சுட்டு தான். அதுதான் ஆர் எஸ் எஸ். எது சமூக நீதி? ஒரு பட்டியலின வீட்டுல போய் நான் சாப்பிட்டேன்னு பெருமை பித்திக்கிறேன் உங்களோட இந்த சமூக நீதியா? இங்க அனைத்து மக்களும் சமமா உட்காந்து ஒரே தட்டை விளக்கி வச்சுட்டு, இப்ப ஒரு வீட்டுல இருக்கவங்க எப்படி சாப்பிடுவாங்க? இப்ப அப்பா ஒரு சாப்பிட்ட தட்டுல புள்ள சாப்பிடும். அது போல இன்னைய வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நூறு வருஷமா இன்னைய வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஆர் எஸ் எஸ். எது சமூக நீதி? நீங்க என்ன சமூக நீதியை பத்தி பேசுறீங்க? ஆர் எஸ் எஸ்ல எங்க வேணா போய் பாருங்க, உன் ஜாதி என்னன்னு அங்க யாருக்குமே தெரியாது, யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க என்ன ஜாதின்னு ஆர் எஸ் எஸ்ல யாரும் கேட்கவே மாட்டாங்க. உங்க ஜாதி அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க கேட்கறது நீ இந்தியன், அவ்வளவுதான். நீ எந்த மதமா வேணா இரு, நீ இந்தியனா இரு. இதுதான் ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம். அதனாலதானே உங்களுக்கு பத்திக்கிட்டு எரியுது. உங்களுக்கு என்னன்னா என்னடா இது, இருநூறு ரூபா கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறான், கோட்டரு கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறான், கோழி பிரியாணி கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறான், ஆயிரம் ரூபா புடவை சேலைன்னு கொடுத்தாலும் சேரை தூக்கி தலையில வச்சுட்டு பாதியில போயிடுறான். ஆனா இந்த ஆர் எஸ் எஸ் காரங்க மலையில கொட்டுற மலையில நிக்கிறாங்க, என்ன கொளுத்துற வெயில நிக்கிறாங்க. அந்த பாட்டு பாடுறப்ப ஒரு பாம்பு வருது, அந்த வீடியோ பாருங்க, வீடியோ பாம்பு வருது, அப்ப கூட யாரும் அசையில அங்கேயே தான் நிக்கிறாங்க. அதுதாங்க ஆர் எஸ் எஸ் காரங்க. அவங்களுக்கு வந்து சுயநலம்லாம் கிடையாது, தேசத்துக்காக இருக்கும். இந்த தேசத்துக்காக எத்தனை உயிர்களை கொடுத்துருக்கு தெரியுமா ஆர் எஸ் எஸ்? எவ்வளவு கடுமையான நெருக்கடிகளை சந்திச்சிருக்கு தெரியுமா ஆர் எஸ் எஸ்? தடை செய்யப்பட்ட இயக்கம் அப்படின்றாரு. யார் தடை பண்ணது? நேரு தானே தடை செஞ்சுட்டு நேருவே அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? இது தப்புன்னு சொல்லி சொல்லிட்டு உலக போர் நடந்தப்போ பிரச்சனை, பாகிஸ்தான் கூட வார் நடந்தப்போ என்ன பண்ணாரு? யாரோட ஹெல்ப்ப கேட்டாரு? இந்தியாவின் இரண்டாம் ராணுவம் யார சொல்றாங்க? ஆர் எஸ் எஸ் சொல்றாங்க. ஆர் எஸ் எஸ் தானே ஹெல்ப் கேட்டாரு. பாருங்க பாகிஸ்தான்ல எவ்வளவு பிரச்சனையா இருக்கு, என்னால ஒண்ணும் ஹேண்டில் பண்ண முடியலன்னு ஆர் எஸ் எஸ் தானே இப்ப போய் நின்னுது. India வுல எந்த பிரச்சனை வந்தாலும் ஆர் எஸ் எஸ் தான் அங்க வந்து களத்துல நிக்கும். அப்ப இங்க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களை கொன்ற ஒரு மதவாதிக்கு ஊக்கம் கொடுத்த ஆர் எஸ் எஸ். கோட்சே வந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்தாரா?
சொல்லுங்க. கோட்ஸே வந்து ஆர் எஸ் எஸ்ல ஆரம்ப காலத்துல இருந்துட்டு என்ன சொல்லிட்டு வெளியே வர்றாரு? ஆர் எஸ் எஸ் வந்து ரொம்ப மிதவாத போக்குல இருக்கு, இது எங்களுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு இந்து மகா சபைக்கு போறாரு. இந்து மகா சபையில என்ன சொல்றாரு? அங்க இருக்கிற சாவர்கர் கூடயும் அவருக்கு பிரச்சனை, எனக்கு வந்து இப்படி இருக்கக்கூடாது, இங்க இந்துக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அநீதி நடந்துகிட்டு இருக்கு, பிரிவினை பார்ட்டிஷன் நடக்கிறப்ப தேச பிரிவினையில இந்துக்கள் கொத்து கொத்தா கொல்லப்படுறாங்க, காந்தி கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு, இது என்னங்க அநியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாரு. என் கண் முன்னாடி என்னோட சகோதரி கொல்லப்படுறாங்க, கற்பழிக்கப்படுறாங்க, நான் எப்படிங்க பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு அவர் வெளியில வந்துதான் இந்த இந்த இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இதற்கான கிரெடிட்டை நான் யாருக்கும் கொடுக்க தயாரா இல்லைன்னு சொல்றாரு. இதுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ்ஓ இல்ல இந்து மகாசபையோ இருக்குன்னா கொடுக்க தயாரா இல்ல அப்படின்றதையும் அவர் தெளிவுபட அவரோட வாக்குமூலத்திலே சொல்றாரு. அப்போ நீங்க எப்படிங்க இது வந்து ஆர் எஸ் எஸ் தான் செஞ்சுன்னு சொல்றீங்க? உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு இருக்கா இல்லையா? ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கும் இந்த அமை இந்த நிகழ்ச்சிக்கும் காந்தி அவர்களோட படுகொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல. அப்ப நீங்க நீதிமன்றத்தை அவமதிக்கிறாரா? இல்ல அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் பார்வைக்கே வரேன். நீங்க எவ்வளவு பெரிய உத்தம யோகி அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்களை கொன்னார்ல, ராஜீவ்காந்தி கொலை வழக்குல எத்தனை பேர் உள்ள இருந்தாங்க, அவங்கள வெளியில வரணும்னு நீங்க எல்லாம் என்ன குதி குதிச்சிங்க, என்ன சப்போர்ட் பண்ணீங்க? பேரறிவாளன் வெளியில வந்தார்ல, அவர் ஓடி போய் அப்படியே கட்டி பிடிச்சு அரவணைச்சு எல்லாம் இது பண்ணீங்களா? அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகி அவரு? அப்ப நீங்க அப்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்குல வந்து நீங்க நீங்களும் ஆதரவு கொடுக்குறீங்களா? ராஜீவ்காந்தியை கொன்னது கரெக்டு தான் நீங்க சொல்றீங்களா? இப்போ உங்க கூட்டணியில இருக்க Congress ஓட தலைவர் தானே அவரு, என்ன உங்களோட ஸ்டாண்டு? இப்போ ஒரு ஒரு இயக்கத்துல இருக்கிறவன் ஒரு சித்தாந்தத்துல இருக்கிறவன் கொன்னானா அந்த இயக்கம் தான் பொறுப்புங்கிறீங்க. இன்னைக்கு அப்போ திமுக கஞ்சா கடத்துறாரு, இது என்னது ஜாபர் சாதிக் மாட்டினார்ல, அப்ப திமுக தான் கஞ்சா கடத்துதுன்னு சொல்லுவீங்களா? மெத்து கடத்துனது திமுக அப்படின்னு சொல்லுவீங்களா? எத்தனை இடத்துல கொலை நடக்குது, எல்லா கொலைக்கும் இந்த திமுகவோட நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் இவங்கெல்லாம் பொறுப்பா இருக்காங்க. அப்ப திமுக வந்து இத்தனை கொலை பண்ணுதுன்னு நீங்க சொல்லுவீங்களா? ஒரு ராணுவ வீரரை கொன்னார் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் அடிச்சு சண்டையில, அப்ப ராணுவ வீரர்களை கொன்ற திமுக நீங்க சொல்லுவீங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. எம் ஆர் ராதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு சண்டை. எம்ஜிஆர் அவர்களை வந்து எம் ஆர் ராதா சுட்டாரு. அந்த ஒரு நூல் இலையில இல்லைன்னா எம்ஜிஆர் அவர்கள் உயிரே போயிருக்கும். அவரோட கொலை முயற்சி தான். எம்ஜிஆர் அவர்களை கொல்றதுக்கு தான் முயற்சி பண்ணாரு M R Radha. M R Radha அப்ப எந்த இயக்கத்துல இருந்தாரு? திகால இருந்தாரு. அப்போ இந்த திக இயக்கம், அப்ப யார் திமுக திக எல்லாம் ஒண்ணுதானே? அப்ப இந்த திகவும் திமுகவும் எம்ஜிஆர் அவர்களை கொல்ல முயற்சி செய்த இயக்கமா? பதில் சொல்லுவீங்களா நீங்க? ஒத்துப்பீங்களா நீங்க? என்னங்க பேச்சு பேசுறீங்க நீங்க? என்னத்துக்கு எதுக்கு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு நீங்க முடிச்சு போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க? நாணயம் நூறாண்டு காலமா ஒரு இயக்கம் இருக்குன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு நீங்க இன்னைக்கு பாருங்க, திக திமுக மதிமுகன்னு அதுல பத்து பதினஞ்சா பிரிஞ்சு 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 நீங்க அவங்க மேல சாணியை கரைச்சு ஊத்துறது, அவங்க உங்களை கேவலமா பேசுறது, நான் அவனை ரொம்ப கேவலமா பேசுவேன்னு மாத்தி மாத்தி பேசி இன்னைக்கு இத்தனையா பிரிஞ்சு நிக்கிறீங்க. நூறாண்டு காலமா ஒரு பிளவு இல்லாம ஆர் எஸ் எஸ் தேசம் இந்த ஒரே நோக்கத்தோட ஒரு பிளவு இல்லாம இன்னைக்கு பாரத தேசம் முழுக்க பறந்து விரிஞ்சு இருக்கிற ஒரே இயக்கம்னா ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். இன்னைக்கு பாரத பிரதமர் Modi மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரிகிறாரு. Modi அவர்களை பார்த்தே நீங்க இப்படி தெரிச்சு நிக்கிறீங்க, ஐயோ அப்படின்னு உலகமே புகழுது. Modi அவர்கள் போல நூற்றுக்கணக்கான தலைவர்களை, தேச பக்தர்களை உருவாக்கி வச்சுட்டு இருக்க ஆர் எஸ் எஸ். இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தலைவர்கள் இருக்காங்க தயாரா ஆர் எஸ் எஸ்ல.
திமுக மாதிரி என் புள்ள, என் பிள்ளைக்கு அப்புறம் அவன் புள்ள, அவன் பிள்ளைக்கு அப்புறம் அவன் பிள்ளை எல்லாம் கிடையாது. தேசம், தேசத்துக்கு முக்கியம்னா யாரை வேணா கொண்டு வருவோம். யார் சரியான தலைவனோ, அறிவா இருக்கானோ, தேசம் குறித்து சிந்திக்கிறானோ, தேசத்துக்காக உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கானோ அவனை அடுத்த கட்ட தலைவனா ஆக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் ஒருபோதும் தயங்குறது கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இந்த திமுக போன்ற நச்சு கிருமிகளுக்கெல்லாம் ஆர் எஸ் எஸ் பார்த்தா பயமா இருக்கு. இவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்டுறவங்களோ, என்னடா ஆர் எஸ் எஸ்ல யாரை வேணா அப்படி தலைவராக்குறாங்க, உன் குடும்பத்துல உன் புள்ள மட்டும்தான் இருக்கணுமா, உன் பேரை மட்டும்தான் இருக்கணுமா, நம்மள கேள்வி கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இவங்க என்ன வேணா கேள்வி கேட்கலாம், என்ன வேணா பேசலாம் அப்படின்றத வந்து இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க.
நம்ம அடுத்த திருமாவளவன் அவர்களும் அதே விஷயத்தான் சொல்றாரு மேம். அதாவது Vijay வந்து இயக்கிட்டு இருக்கிறது சங் பரிவார் கும்பல் தான் இயக்கிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு வாதத்தை வைக்கிறாரு மேம்.
நம்ம தான் சொல்றோங்க, திருமாவளவன் அவர்கள் வந்து கட்சியே வந்து பேருக்கு வச்சிருக்காரு விசிகான்னு. அவரோட சொல்லுவாங்க பாருங்க, விவேக் சொல்லுவார்ல, எந்த தேசம் கேரளா, எந்த சிஎம் நாயர், எந்த நடனம் கதகளி அப்படிங்கிற மாதிரி அவரோட கட்சி திமுக, அவரோட சின்னம் உதயசூரியன், அவரோட தலைவர் வந்து ஸ்டாலின். அதனால அவர் பே பேருக்கு அங்க வச்சிருக்காரு விசிகான்னு ஒரு கட்சி. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை இங்க செய்வார், அவ்வளவுதான். பாஜகவை பத்தி ஆர் எஸ் எஸ் பத்தி திருமாவளவன் அவர்களே ஒரு வீடியோ பேசியிருக்காரு, அதை நீங்க வேணா போட்டு கேளுங்க. ஆர் எஸ் எஸ் காரன் சைக்கிள்ல வருவான், தயிர் சாதத்தை கட்டி எடுத்துட்டு வருவான், வேலையை பார்த்துட்டு சத்தம் இல்லாம போயிட்டே இருப்பான், இதெல்லாம் பேசுறாரு. அப்ப எப்படிங்க Vijayக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்கு? Vijay என்னைக்காவது ஒன்றிய அரசுன்னு பேசுறாரு. ஒரு ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட போயிட்டு, எப்பா உனக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் தரேன், ஒண்ணு இல்ல ஒரே ஒரு கேமரால வீடியோ எடுத்துக்கிறேன், ஒன்றிய அரசுன்னு சொல்லு, தேசத்துக்கு எதிராக ஒண்ணு பேசு அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க. நீங்க நாளைக்கு மைக் எடுத்துட்டு போங்க ரோட்டுக்கு, ஒரு கோடி ரூபாய் நான் சொல்றேன், பத்து நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் லட்சம்லாம் இல்ல, ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லுங்க. ஒரு ஆர் எஸ் எஸ் காரங்க பேச மாட்டாங்க. தேசத்துக்கு எதிராக தன்னோட முடி கூட அசையாது ஆர் எஸ் எஸ் காரனுக்கு. அவர் ஒன்றிய அரசுங்கிறாரு, இப்படி சொடக்கு போட்டு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டருங்கிறாரு. இதுதான் பாஜக பின்னிருந்து ஏற்கிறதா? என்னங்க எதுனா பேசணும்னு நீங்க பேசுவீங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவ்வளவுதான். அதை ஏன் நீங்க பூசி முழுகுறீங்க? இங்க எல்லாரும் சொல்றாங்க தப்பு நடந்திருக்கு, நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு, பிரச்சனைங்க இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் இவர் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு Vijay பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனையும் நடந்திருக்கு. இன்னைக்கு பாருங்க, Tamilnadu முழுக்க பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டு ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நீங்க அங்க ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் பண்ணிருக்கீங்க. எதுக்கு அவசர அவசரமா பதறிக்கிட்டு செந்தில் பாலாஜி பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? ஏன் உங்களுக்கு இவ்வளவு பதட்டம்? என்ன பதட்டம்? தப்பு செஞ்சவங்க தானே பதட்டப்படணும். ஏன் நீங்க இவ்வளவு பதறீங்க? நீங்க தப்பே செய்யலாம்னா நீங்க அமைதியா இருக்கலாமே. யார் வேணா விசாரிங்க வாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து வரீங்களா வாங்க, சிபிஐ வரீங்களா வாங்க, உண்மை தானேங்க தெரிய போகுது. ஏன் சிபிஐ கொடுக்க மாட்டேன்னு அவசர அவசரமா நீங்க ஆணையம் அமைக்கிறீங்க? ஏன் டெல்லியில இருந்து வர எம்பிக்களுக்கு நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்ககிட்ட தப்பு இல்லை அப்படின்னா பாருங்க, நாங்க எல்லாமே கரெக்டா பண்ணாங்க பாருங்க, Vijay மேலதான் எல்லாம் தப்பு அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்ல வேண்டியது தானேங்க. திமுக அவ்வளவு ஒழுக்கமா இருந்தா திமுக மேல தப்பு இருக்கிறதுனால தானேங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க. அப்ப எப்படி வந்து Vijay அவர்கள் பின்னாடி பாஜக இருக்குது, ஆர் எஸ் எஸ் இருக்குங்கிறீங்க? ஆர் எஸ் எஸும் பாஜகவும் என்னைக்கும் நேர்மையின் பக்கம் இருக்கும், தேசத்தின் பக்கம் இருக்கும், மக்களின் பக்கம் இருக்கும். அநியாயமா நாற்பத்தோரு உயிர் வந்து போகுது அப்படின்னா உங்களோட அரசியல் ஆடுகளத்துக்கு வந்து மக்களை அநியாயமா பலி கொடுக்கறத வந்து பாத்துட்டு உட்காந்துருப்பாரு அவர் பிரதமர். யார் பாத்துட்டு இருப்பாங்க? அதுக்கு இவங்க வந்து இது மாதிரி பேசியிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் வந்து உண்மையாலுமே ரொம்ப வேதனையா இருக்கு. வினோஜ் பி செல்வம் அவர்கள் கூட பேசும்போது பேசியிருக்காரு. அதுல கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்டவங்க வந்து பட்டியலின மக்கள் தான் பெரும்பாலும் இளைஞர்கள், பட்டியலின மக்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். அப்போ ஒரு பட்டியலின தலைவர் நீங்க சொல்லிக்கிறீங்க, பாஜக இருக்கிற ஒரு தலைவருக்கு தான் தெரியுது அதுல பட்டியலின மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்ட்டு. உங்களுக்கு அது கூட தெரியல, நீங்க அங்க போய் உட்காந்துட்டு சொம்படிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அப்ப என்னத்துக்கு உங்களுக்கு வந்து பட்டியலின மக்கள் தான் நான் வந்து ஓட்டு போடணும் அப்படின்ற என்ன அவசியம் இருக்கு உங்களுக்கு சொல்லுங்க? பட்டியலின மக்களுக்கு நான் தான் தலைவன் நீங்க ஏன் சொல்லிக்கிறீங்க? உங்களுக்கு அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இல்ல, அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இல்ல, அதுக்கான ஒரு போராட்டம் இல்ல. திமுகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறதுக்கு எதுக்காக நான் வந்து ஒரு பட்டியலின தலைவர் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க? நீங்க பேசிக்கோங்க, ஆர் எஸ் எஸ் பேசிக்கோங்க, பாஜகவை பேசிக்கோங்க, அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க எல்லாம் எங்கேயோ இடத்துல இருக்கிறாங்க, அவங்க நீங்க பேசுறத பத்தி அதோட இது கூட அவங்களுக்கு ரீச் ஆகாது. ஆனா உங்களை நம்பி களத்துல கீழே நிக்கிறானுங்கல்ல அண்ணா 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 அந்த பசங்க, அவங்களை ஏங்க இப்படி அப்பட்டமா ஏமாத்துறீங்க? ஏன் அவங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வேங்கை வயலுக்கு நீங்க ஏன் இப்படி வந்து நிக்கல? கள்ளச்சாராய மரணங்கள்ல பெரும்பாலும் இறந்தது வந்து பட்டியலின சகோதரர்கள். ஏன் நீங்க அவங்களுக்காக போய் நிக்கல? ஏன் கேள்வி கேட்கல? ஏன் முதல்வரையா இங்க இந்த பிரச்சனைக்கு நைட்டோட நைட்டா கரூருக்கு ஓடுறீங்களே? கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் இறந்து போனாங்கல்ல, அத்தனை பேரும் பட்டியலின மக்கள், பெரும்பாலும் பட்டியலின மக்கள், சாதாரண பாமர மக்கள், குடிசை வீட்டுல இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல போய் நீ ஏன் பார்க்கல? அப்ப எங்க மக்கள்னா உங்களுக்கு இலக்காரமா? ஏன் எங்க மக்களை போய் நீங்க பார்க்கலன்னு ஏங்க நீங்க கொஸ்டின் பண்ணல? அப்புறம் எப்படிங்க நீங்க உங்க பட்டியல் தலைவன் சொல்லிக்கிறீங்க? உங்களுக்கு பாஜகவே ஆர்எஸ்எஸ் கேள்வி கேட்கறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. முதல்ல கண்ணாடியை பத்தி நீங்க உங்க உங்களை கீழே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க வந்து உண்மையா இருக்கீங்களா, நேர்மையா இருக்கீங்களா, அவங்களுக்காக ஒரு குரல் கொடுக்குறீங்களா, களத்துல நிக்கிறீங்களான்னு முதல்ல யோசிங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து அடுத்தவங்களை பத்தி கேள்வி கேட்கலாம். அதே திருமாவளவன் அவர்கள் அதே பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, திமுகவுக்கும் Vijay அவர்களுக்கும் என்ன அண்டர் டீலிங்கா? ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலாம் இது பண்றீங்க, ஏன் Vijay மேல நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்ல வராரு, Vijay கூட வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் டீலிங்ல இருக்காரா, இல்ல Vijay கூட வந்து திமுக டீலிங்ல இருக்குன்னு சொல்றாரா? ஏதாவது ஒரு பக்கம் நிக்கணும்ல. தென்னை மரத்துலயும் ஒரு குத்து குத்திக்கிறாரு, பனை மரத்துலயும் ஒரு குத்து குத்திக்கிறாரு. அப்போ அவரே என்னன்னு ஒரு தெளிவு இல்லாம கடுமையான குழப்பத்துல இருக்காரு. முதல்ல அவர் தான் இதுக்கு என்ன விளக்கமோ அதை சொல்லணும்.
மேம், அதே மாதிரி இப்போ ஸ்டாலின் அவர்கள் அண்டர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய போலீஸ் துறை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. போக்சோ குற்றங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு சமீபத்துல இப்ப பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில ஒரு காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேரே வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட உறவினர் பக்கத்துல இருக்கும் போதே, இன்னொரு பெண் இருக்கும் போதே. இது எந்த மாதிரியான கடுமையான மன உளைச்சலையும் வேதனையும் அந்த பெண்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம யோசிக்கணும். வேலியே பயிரை மேயுது அப்படின்னா அப்ப யார் கையில இந்த காவல்துறை இருக்கு? நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம், காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வர் அவர்கள் கடுமையான மெத்தனத்துல இருக்காரு. இரும்பு கரம் கொண்டா இருக்கானா, இட்டும்பு கரம் துரு பிடிச்சிருச்சா, காயலாங்கடைக்கு போயிருச்சா, என்னென்னமோ கேட்கிறோம், உளுத்து கொட்டியே போச்சு போல இருக்கு. இருந்தாதான் காயலாங்கடைக்காது போகலாம், காயலாங்கடைக்கு கூட போற அளவுக்கு தகுதி இல்லாம ஆயிடுச்சு போல இருக்கு. மணிப்பூர்ல நடந்த ஒரு சம்பவத்துக்காக ஒட்டுமொத்த Tamilnadu ம் கொந்தளிச்சிருந்துருச்சுங்க. மணிப்பூருக்கு ஒரு சிறிதும் கூட வந்து குறைவில்லாத நிகழ்ச்சி இது. காவல்துறை அதிகாரிகள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை சீரழிச்சிருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க கனிமொழி அக்கா?
இதுக்காக ஏதாவது மெழுகுவர்த்தி எடுத்து போராட்டம் எடுத்துட்டு வந்தாங்களா? குரல் கொடுத்துருக்காங்களா? அறிக்கை விட்டுருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? Tamilnadu எப்படி வந்து பெண்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து குஜராத்தை பாரு, மணிப்பூரை பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு நீங்க அவங்கள அண்ணாந்து பாத்துட்டு இருக்கீங்க. உங்க காலுக்கு கீழே இங்க பெண்கள் எல்லாம் மிதிப்பட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு பிரைவேட் சர்வேல ஐம்பது சதவீத பெண்கள் வந்து எங்களுக்கு வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பாதுகாப்பு இல்ல, பயமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து இப்ப பிக் பாக்கெட்ல இருந்து தாலி இருப்ப செயின் செயின் இருக்கிறதுல இருந்து தாலி இருக்கிறதுல இருந்து கழுத்தறுத்து போட்டுட்டு போறதுல இருந்து பாலியல் துன்பங்கள் பெருசு. நீங்க இந்த போக்சோ ஆக்ட் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் குழந்தைகள் மேலான போக்சோ ஆக்ட் ஆக்டுக்கு வந்து குற்றங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டே எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டியே இவங்க பதிகிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்றரை சதவீதத்துக்கு மேல போக்சோ குற்றங்கள் அதிகமாயிருக்கு. என்னங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க? முதல்வர் இதெல்லாம் கண்காணிக்க மாட்டீங்களா? பச்சை பிள்ளைங்க போக்சோனா நான் பதினெட்டு வயசு கீழே இருக்க பிள்ளை, பதினெட்டு வயசு கீழே இருக்க பிள்ளை, பத்து வயசு பிள்ளை, பன்னெண்டு வயசு பிள்ளை போய் தெருவுல போய் விளையாட முடியாத அளவுக்கு துப்பு கட்ட நாடா மாத்தி வச்சிருக்கீங்க தமிழ்நாடை. என்னங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இதுல கனிமொழி அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? உண்மையாலுமே தமிழகத்துல வந்து இவர் வந்து சொல்றாரு முதல்வர், தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன்னு. இங்கிட்ட ஒரு பக்கம் ஆம்பளைங்க எல்லாம் குடிச்சுப்புட்டு குடி போதையில கஞ்சால மெத்துல தலை குப்புற உளுந்து கிடக்குறான். இங்கிட்டு பொம்பளைங்க வெளியில வரவே பயமா போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறோம். இதுல என்ன நீ தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்றீங்க? தமிழகமே தலை குப்புற உளுந்து கிடக்குது. இதுல இவங்க என்ன தலைகுனிய விட மாட்டேன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டுட்டு அதை வந்து ட்விட்டர்ல ஐடியா போட்டுட்டு உட்காந்துருக்காரு வெக்கமே இல்லாம. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல தமிழக வரலாற்றிலே திமுக இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சே இருக்காது. ஒட்டுமொத்த மக்களும் வந்து பை பை ஸ்டாலின் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒரு பை சொல்லி அனுப்பதான் போறாங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம்.
நீங்கள் என்னதான் சொன்னாலும் Tamilnadu அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் மேம்.
திமுகவுக்கு கண்டிப்பா இந்த தடவை அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
பாப்போம் மேம். உங்கள் பொன்னான கருத்து இளைய பாரதம் வந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
நன்றிங்க.